அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு ஒரு காப்பி ஏதாவது குடிச்சா தான் நமக்கு நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ வெறும் சவ்வரிசையும் கஸ்டர்ட் பவுடரையும் வச்சு எப்படி சூப்பரான ஒரு ட்ரிங்க் செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாலு பேர் குடிக்கக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கி ட்ரிங்க் செய்ய போகிறோம். அதுக்காக வேண்டி ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கிறேன். ஃப்ரெஷ் மில்க் கிடைக்காத சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஒரு கப் தண்ணிக்கு ரெண்டு table spoon milk powder mix பண்ணி இது மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. கா கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே கொஞ்சம் போல் வெனிலா எசன்ஸ், அதாவது இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு ட்ராப் சேர்த்து கொண்டாலே போதும், அதிகமாக சேர்த்துறாதீங்க. அண்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு லேசாக சீனி எல்லாமே கரையிற அளவுக்கு இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப கலகலன்னு கொதிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. சீனி கரையும் வரைக்கும் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா சின்ன பவுலில் ஒரு கா கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஃப்ரெஷ் மில்க் கிடைக்காத சந்தர்ப்பத்தில் நீங்கள் கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இன்றைக்கி ட்ரிங்க் டே ஸ்பெஷலே கஸ்டர்ட் பவுடர் தான். நீங்கள் என்ன பிராண்ட் கஸ்டர்ட் பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்து இந்த மில்கில் கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. பொதுவாகவே கஸ்டர்ட் பவுடர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது லேசாக சின்ன சின்ன கட்டிகள் வரும் இல்லையா? முடிஞ்ச வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நமக்கு ட்ரிங்க் செய்யும்போது எந்த ஒரு சொதப்பலும் வராமல் சூப்பராக வரும். அண்டு மில்க் வந்து லேசாக சூடாகிட்டு இருக்கும்போது இந்த கஸ்டர்ட் பவுடர் எல்லாத்தையுமே இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் நல்லா கொதிக்கிற நேரமே நம்ம இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன கட்டிகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த பால் லேசாக சூடாகிட்டு வரும்போதே இந்த கஸ்டர்ட் பவுடர் மிக்சிங்கை சேர்த்து விட்டுடுங்க. அண்ட் முக்கியமாக கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. நீங்கள் இது மாதிரி சேர்த்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பால் அப்படியே லேசாக திக்னஸாக ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் நமக்கு கிடைச்சிரும். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு அழகாக விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. ஆஃப் பண்ணி விட்டதுக்கு அப்புறமும் ஒரு நிமிஷம் இல்லாட்டி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் கைவிடாமல் இந்த பாலை வந்து நல்லாவே கிளறிட்டே இருங்க. அப்போ கட்டி ஆகாமல் அந்த க்ரீமி டெக்ஸ்சர்லேயே நமக்கு அது கிடைக்கும். பாலில் இருக்கிற சூடு நல்லாவே தணிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பால் வந்து கொட்டும் போதே எந்த அளவுக்கு க்ரீமி டெக்ஸ்சராக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது நல்லாவே கூலாகும் வரைக்கும் ஒன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். அண்ட் நம்ம நோம்பு திறக்கிற நேரத்தில் ட்ரிங்க்ஸ் செய்வோம் இல்லையா, அந்த நேரம் இது மாதிரி ஒரு சட்டியில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு வரும்போது கா கப் அளவுக்கு சவ்வரிசி சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பாலில் ட்ரிங்க்ஸ் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு சவ்வரிசி அரைக்கட்டும், கஸ்டர்ட் பவுடர் அரைக்கட்டும், எல்லாத்தோட அளவுகளையுமே மாற்றி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ நான் இன்றைக்கி சொல்கிற அளவுகள் எல்லாமே ஒரு கப் பாலுக்குரிய அளவுகள் தான் சொல்லியிருக்கிறேன். இந்த சவ்வரிசி நல்லாவே டிரான்ஸ்பேரண்ட்டாக மாறுற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம்.
சவ்வரிசி இது மாதிரி நல்லாவே வெந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. அண்டு நம்ம வேக வச்சிருந்த சவ்வரிசி எல்லாத்தையுமே ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு வடித்து எடுத்துக்கலாம். பொதுவாக இது மாதிரி சவ்வரிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பசத்தன்மை இருக்கும் இல்லையா? ஸோ நம்மளால் டிரெக்டாக வந்து ட்ரிங்க்கில் வந்து மிக்ஸ் பண்ண முடியாது. அதுக்காக வேண்டி ஒரு கப் நார்மல் தண்ணியில் நல்லாவே அந்த சவ்வரிசியை கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்றொண்டா வாரத்துக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு கப் தண்ணியோ இல்லாட்டி ரெண்டு கப் தண்ணியில் நல்லாவே அதை கழுவி இது மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த கஸ்டர்ட் மில்க் நல்லாவே கூல் ஆகுனதுக்கு அப்புறமாவே இந்த ட்ரிங்கை செய்து கொள்ளுங்க. அண்டு முக்கியமாக இந்த டெக்ஸ்சர் ரொம்ப க்ரீமியாவோ அப்படி இல்லாட்டி திக்னஸ் அதிகமாகவோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போல் மில்க் சேர்க்குறதுல எந்த தவறுமே இல்லை, நீங்கள் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருந்த சவ்வரிசி எல்லாத்தையுமே இந்த மில்கோட சேர்த்துக்கொள்ளலாம். முக்கியமாக இந்த சவ்வரிசி எல்லாமே ஒன்றொண்டா பிரிஞ்சு வார அளவுக்கு நல்லாவே இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். என்னென்ன ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான கிரேப்ஸ் எடுத்திருக்கிறேன், ஒரு பாதி ஆப்பிள் எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் போல் மாதுளம் பழம் அண்ட் ரெண்டு வாழைப்பழம். முக்கியமாக நீங்கள் வாழைப்பழம் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு இந்த ட்ரிங்க் வந்து சூப்பராக இருக்கும். அண்டு கண்டிப்பாக இந்த ஃப்ரூட்ஸ் தான் சேர்க்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. நம்மளோட வீட்டில் என்ன ஃப்ரூட்ஸ் இருக்குதோ நீங்கள் அதை வச்சு கூட இந்த ட்ரிங்க் பண்ணிக்கலாம். முக்கியமாக மாம்பழம், பப்பாசி பழமெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நம்ம சேர்த்துருந்த இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்டு வீட்டில் வந்து ஏதாவது நட்ஸ், பாதமோ பிஸ்தாவோ அதே மாதிரி ப்ளம்ஸ் இருந்தால் கூட இது கூட சேர்த்துக்கொள்ளுங்க, இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும் போதும் இந்த ஒரு கப் மில்கே நமக்கு அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டை வந்து மிஸ் பண்ணிடவே வேணாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் நம்மளோட சேனலில் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா குடிக்கும்போது லேசாக கடிப்படும் போது நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக வேண்டி கொஞ்சம். ஸோ இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இதை செஞ்சுட்டே இருப்பீங்க. ஸோ இந்த டேஸ்ட்டை வந்து மிஸ் பண்ணிடவே வேணாம். இதே மெத்தடில் வெறும் சவ்வரிசை மட்டும் வச்சு சூப்பரான ட்ரிங்க் எப்படி செய்யலாம் அப்படின்னு ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு இந்த வீடியோட இதையுமே ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரெண்டுமே ஒரே மெத்தடாக இருந்தாலுமே டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசமாகவும் இருக்கும், அல்டிமேட்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க இப்போ இந்த ட்ரிங்க் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி செய்ய போகிற ட்ரிங்க் அளவு பார்த்தீங்கன்னா நாலு இல்லாட்டி அஞ்சு பேருக்கு தாராளமாக போதுமானதாக இருக்கும். இருநூற்றி ஐம்பது மில்லி உள்ள கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கிறேன். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே உங்களுக்கு இனிப்புக்காக வேண்டி சீனியும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி கண்டென்ஸ் மில்க், அதாவது மில்க் மைடும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மைட் சேர்த்துக்கிறேன். அண்ட் இது எல்லாத்தையுமே லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த பால் வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். இதுவே உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மில்க் பவுடர் சேர்த்தாலே இதே கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இந்த ட்ரிங்கை வந்து செஞ்சு எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ கட்டி எதுவுமே இல்லாத மாதிரி மில்க் பவுடரை பாலில் நல்லா கரைச்சி விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடுங்க. லேசாக வந்து பால் சூடாகும் வரைக்கும் கிளறி விட்டுடுங்க. ஸோ பால் வந்து நல்லாவே சூடாகும் வரைக்கும் நம்ம இன்னொரு சின்ன கப்பில் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். இதை வந்து சரியாக ஒரு கா கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டி எதுவுமே இல்லாத மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மில்க் கொதிக்கிற அளவுக்கு சூடாகணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன். லேசாக அதிலிருந்து ஆவி வரும்போது, லேசான சூடு வரும்போதே நம்ம கரைச்சி வச்சிருந்த கார்ன்ஃப்ளவர் எல்லாத்தையுமே அது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கைவிடாமல் நீங்கள் வந்து இது மாதிரி கிளறிட்டு இருக்கும்போது இந்த பால் வந்து லேசாக திக்னஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா ஃப்ளேமை வந்து லோ ஃப்ளேமில் போட்டுக்கொள்ளுங்க. ரொம்ப நேரம் கிளறணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோவில் பார்க்குற கன்சிஸ்டன்சியில் உங்களோட பால் வந்து லேசாக திக்னஸாக வரும்போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. உங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஒரு டெசர்ட் மாதிரி இதை சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் இதை விட கொஞ்சம் கூடுதலான கார்ன்ஃப்ளவர் சேர்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் உங்களுக்கு இது கிடைக்கும். நம்ம இது வந்து ட்ரிங்காக குடிக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த பதத்தில் நீங்கள் செஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட ட்ரிங்க் வந்து சூப்பராக செட் ஆகி வந்துடும். ஸோ இது மாதிரி பாலை வந்து ஆறுனத்துக்கு அப்புறமா அதில் சூடு எல்லாமே தணிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒன் ஹவர் இல்லாட்டி டூ ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லாவே கூல் பண்ணி எடுத்துக்கலாம். மில்க் நல்லாவே கூலாகுனதும் இந்த ட்ரிங்கை செய்கிறதுக்கு முதல் ஒரு சட்டியில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அது நல்லா கொதிக்கும் போது நம்ம மில்க் எடுத்தோம் இல்லையா கப், அதில் அரை கப் அளவுக்கு இது மாதிரி சவ்வரிசி சேர்த்துக்கொள்ளுங்க. இது எல்லாமே நல்லா டிரான்ஸ்பேரண்ட்டாக வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ட்ரிங்க் ஸ்பெஷலே நம்ம எந்த அளவுக்கு சவ்வரிசி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இந்த ட்ரிங்க் வந்து சூப்பர் டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி நல்லாவே வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இது எல்லாத்தையுமே ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக சவ்வரிசி வேக வச்சாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அதில் லேசான பசத்தன்மை இருக்கும். ஸோ டிரெக்டாக நீங்கள் இதை வந்து மில்கில் சேர்த்துடாமல் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு கப் தண்ணியால் இது மாதிரி அதை அலசி விட்டுட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற பசத்தன்மை எல்லாமே போய் நல்ல ஒத்த ஒத்தையாக அந்த சவ்வரிசி கிடைக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு மூணு இல்லாட்டி ஒரு நாலு கப் தண்ணி இது மாதிரி ஊற்றி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதில் இருக்கிற பசத்தன்மை எல்லாமே போய் உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்ல அழகான சவ்வரிசி, அதாவது ட்ரிங்கோட சேர்த்து குடிக்கிற அளவான பதத்தில் நமக்கு கிடைக்கும்.
மில்க் நல்லாவே கூலாகுனதும் இன்னொரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இந்த டெக்ஸ்சரை பார்க்கும்போது அது எந்த அளவுக்கு நல்ல க்ரீமியாக இருக்குது அப்படிங்கிறது விளங்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது கூடவே நம்ம வேக வச்சிருந்த சவ்வரிசி எல்லாத்தையுமே மில்கோடு சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா மறுபடி மறுபடியும் செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். ஸோ நல்லாவே இது மாதிரி சவ்வரிசி மில்கோட ஒண்டொண்டா வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா வெட்டி வச்சிருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். என்னென்ன ஃப்ரூட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான கிரேப்ஸ் எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் போல் ஸ்ட்ராபெரி எடுத்திருக்கிறேன், க்ரீன் ஆப்பிள் அண்ட் வாழைப்பழம் எல்லாத்தையுமே நல்ல குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சேர்க்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் வாழைப்பழம் அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே பப்பாசி பழம், மாம்பழம் இது எல்லாமே சேர்த்திங்கன்னாலே இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். அண்ட் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இது மாதிரி ப்ளம்ஸ் அண்ட் பிஸ்தா, பாதம் கொஞ்சம் போல் நட்ஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. குடிக்கும்போது கடிப்படும் போது இன்னுமே அந்த டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நல்ல க்ரீமி டெக்ஸ்சரோட நிறைய ஃப்ரூட்ஸோட நல்ல ஆரோக்கியமான ஒரு ட்ரிங்க் இஃப்தார் டைமில் குடிக்கும்போது மனசும் வயிறும் சூப்பராக நிறைஞ்சிரும் இல்லையா? அண்ட் கண்டிப்பாக இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஒரு கப் ட்ரிங்கே நமக்கு தாராளமாக போதும். கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ், வாழைப்பழம் மட்டும் சரி வச்சு இந்த ட்ரிங்கை செஞ்சு பாருங்கள். முக்கியமாக சவ்வரிசி போட்டு செஞ்சாலே இந்த ட்ரிங்க் அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டை வந்து மிஸ் பண்ணவே வேணாம். அண்ட் அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஃபலூடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி ரொம்ப ஈஸியான மெத்தடில் செய்யலாம், அதே மாதிரி ஃப்ரெஷ் மில்கில் எப்படி செய்யலாம், அதே சமயம் மில்க் இல்லாட்டி எப்படி இந்த ஃபலூடாவை ரொம்ப டேஸ்டியான மெத்தடில் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த ஃபலூடா செய்கிற ரோஸ் சிரப் எப்படி நம்ம வீட்டிலேயே ஈஸியான முறையில் செய்யலாம் அப்படிங்கிறதையும் லாஸ்ட் வீடியோவிலே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த கிளிப்ஸையுமே இங்கேயும் எட் பண்ணியிருக்கிறேன், பார்க்காதவங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு. ஸோ பார்த்தவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃபலூடா ரெசிபியை டிரெக்டாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ரோஸ் சிரப் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவில் சீனி எடுத்திருக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த கப்பில் ஒரு கப் அளவு எடுத்திருக்கிறேன். இதுக்கு தண்ணியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா இதே கப்பில் அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா சிரப்போட பதம் வந்து உங்களுக்கு சரியான முறையில் கிடைக்காது. ஸோ சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட் படியே சரியாக சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இப்போ நம்ம சிரப் செய்கிறதுக்கு முதலாவது டிப்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். சீனி வந்து கரையும் வரைக்கும் இது மாதிரி ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் சீனி வந்து குயிக்காகவும் கரையும். அதே சமயம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா மெது மெதுவாக கரையும் போது சம்டைம் சீனி வந்து கட்டியாக பார்த்துரும்.
ஸோ ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நம்ம சீனியை கரைக்கும் போது நடுப்பகுதியில் மட்டுமே இது மாதிரி ஸ்பூன் வச்சு கிளற வேணும். அப்படி இல்லாமல் நம்ம ஓரங்களில் கிளறிட்டோம் அப்படின்னா அந்த ஓரங்களில் சீனி தண்ணியோ அப்படி இல்லாட்டி சீனியோ பட்டு அதில் நிற்கும் போது ஃபைனலாக நம்ம ரோஸ் சிரப் செஞ்சதுக்கு அப்புறமா அதில் ஏதாவது ஒரு துண்டுகள் அந்த சிரப்பில் விழுந்தாலோ அப்படி இல்லாட்டி இடையில மிக்ஸ் ஆகினாலோ அந்த எல்லா சிரப்புமே சீனி மாதிரி கட்டி ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சீனியை கரைக்கும் போது இது மாதிரி நடுவுலையே ஸ்பூனால் கிளறி மெது மெதுவாகவே அதை கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. மூணாவது டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோவில் பார்க்குற மாதிரியே சீனி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ்வில் இருக்கிற ஃப்ளேமில் நீங்கள் இதில் பார்க்குற மாதிரி நல்லாவே லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம சீனி கரைஞ்சதுக்கு அப்புறமா அதிகளவு கொதிச்சிட்டோம் அப்படின்னா குயிக்காகவே அது வந்து கட்டியாக பார்த்துரும். சீனி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் போட்டு விட்டதுக்கு அப்புறமா இது மாதிரி நம்ம செய்கிற ரோஸ் சிரப்புக்கு கலரிங் சேர்த்து கொள்ளலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ரெட் கலரிங் வந்து ஒரு கால் டீஸ்பூனில் அரைவாசிக்கு மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். ரொம்ப அதிகமாக நம்ம கலரிங் சேர்த்துட்டோம் அப்படின்னா சர்பத் செய்யும் போது மாறிக்கட்டும், அப்படி இல்லாட்டி ஃபலூடா செய்யும் போது மாறிக்கட்டும், நமக்கு எக்ஸாக்டான அந்த கலர் வந்து நமக்கு கிடைக்காது. ஏன்னா ஃபலூடா எல்லாம் செய்யும்போது அதில் இருக்கிற அந்த ஃபலூடா பிங்க் கலர் நமக்கு கிடைச்சாதான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரியான மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு குளறுபடியும் இல்லாத சூப்பரான ரோஸ் சிரப் வந்து நீங்கள் ஈஸியாகவே செஞ்சிடலாம். இது மாதிரி கலரிங் சேர்த்து விட்டதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் இந்த சிரப்பை வந்து கொதிக்க வைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஒரு மூணு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் கொதிக்க வச்சு எடுத்தாலே நமக்கு தாராளமாக போதும். இதோட பதம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம சீனி காய்க்கும் போது ஒரு நூல் பதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதம் இது மாதிரி ரோஸ் சிரப்புக்கு நமக்கு தேவையில்லை. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நம்மளோட ரெண்டு விரல்களாலையும் ஒரு சிரப்பை வந்து தொடும்போது பார்த்தீங்கன்னா லேசான ஸ்டிக்கி பதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, என்ன சொல்கிறது, ஒட்டும் பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பதம் வரும்போது நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. அண்டு முக்கியமாக நாலாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா எந்த காரணத்தை கொண்டும் இந்த சிரப்பை டேஸ்ட் பார்க்குறதோ அதை கையால் தொடுறதோ அப்படி இல்லாமல் ஸ்பூன் வச்சு அதில் ஏதாவது கொஞ்சம் போல் டேஸ்ட் பார்க்குறதோ அது மாதிரி எதுவுமே செஞ்சிடாதீங்க. அப்படி செஞ்சிங்கன்னா க கண்டிப்பாக அந்த சிரப் வந்து சீனி மாதிரி கட்டியாகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த சிரப்பை சூடு நல்லாவே தணிஞ்சதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லேசாக கிளறி விட்டு அதோட பதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக திக்னஸோட ஒரு நூல் பதத்தில் நமக்கு கிடைக்கும். இதுவே நீங்கள் ஸ்டவ்வில் இருக்கும்போதே நூல் பதத்துக்கு அதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துட்டீங்கன்னா இது மாதிரி சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக இது வந்து ஒரு சீனி கட்டியாக மாறி இருக்கும். அதனால தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் சூப்பராக எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் ரோஸ் சிரப் செஞ்சிடலாம்.
ஸோ ஃபைனலாக அஞ்சாவது டிப்ஸ், நம்ம செஞ்சிருக்கிற ரோஸ் சிரப்ட சூடு நல்லாவே குறைஞ்சதுக்கு அப்புறமா இது மாதிரி ரோஸ் எசன்ஸ் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இதுவே நீங்கள் ஏர்லியாக சூடாக இருக்கும் போதோ அப்படி இல்லாட்டி ஸ்டவ்வில் இருக்கும் போதோ இந்த ரோஸ் எசன்ஸ் சேர்த்துட்டீங்க அப்படின்னா சம்டைம் நம்மளுடைய சிரப்பில் வந்து லேசான கசப்பு தன்மை வாரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. குறைஞ்ச செலவில் ரொம்ப ஆரோக்கியத்தோட வீட்டிலேயே இந்த ரோஸ் சிரப் நமக்கு செஞ்சிடலாம். இதோட பதம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம கடையில் வாங்குகிற சிரப் வந்து எந்த அளவுக்கு டெக்ஸ்சர் இருக்குமோ அதே மாதிரி தான் நம்ம செஞ்சிருக்கிற சிரப்புக்குமே இருக்குது. ஸோ இது மாதிரி சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பாட்டில்லையோ அப்படி இல்லாட்டி ஜார்லேயோ போட்டு மூடி வச்சிருங்க. இது வந்து ரொம்ப ஒரு த்ரீ வீக்ஸுக்கோ அப்படி இல்லை ஒரு ஒன் மந்த்துக்கோ உங்களுக்கு வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அண்ட் இதை விட உங்களுக்கு அதிகமான அளவில் ரோஸ் சிரப் செய்யணும் அப்படின்னா நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்டை வந்து டபுள் ஆக்கி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே சூப்பரான உங்களுக்கு ரோஸ் சிரப் வந்து வீட்டில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஸோ முன்ன சொன்ன மாதிரி ரெண்டு வகையான ஃபலூடா பார்க்க போகிறோம். அதுலேயுமே நம்ம செஞ்சிருக்கிற ரோஸ் சிரப்பில் எப்படி ஃப்ரெஷ் மில்கை வச்சு ஃபலூடா செய்யலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். ஃபலூடா செய்கிறதுக்கு முதல்ல ஜெலியை செட் பண்ணி வச்சிடலாம். நம்ம ஜெலி பேக்கெட் வாங்கினோம் அப்படின்னா அந்த பாக்ஸுக்கு பின்னுக்கே போட்டிருப்பாங்க இது என்ன மாதிரி செய்கிறது அப்படின்னு. ஸோ நான் வாங்கியிருக்கிறது ஜெலட்டின் ஜெலி. ஸோ இது வந்து நார்மலாக அதில் இருக்கிற பவுடர் எல்லாத்தையுமே ஒரு பவுலில் சேர்த்து ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி அதில் எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி நல்லாவே தண்ணியை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டையான ட்ரே அப்படி இல்லாட்டி ஒரு தட்டையான பிளேட்டில் போட்டிங்கன்னா அதை கட் பண்ணி எடுக்கும்போது அழகான சைஸில் வந்து ஃபலூடாக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் இது மாதிரி ஃபாயில் பாக்ஸில் தான் போட்டு வச்சுருந்தேன். ரெண்டு பாக்ஸுக்கு வர்ற மாதிரி அளவு இருந்தது. ஸோ அதை வந்து ஃப்ரிட்ஜில் டூ ஹவர்ஸுக்கு ரெஸ்ட் பண்ண வச்சுருந்தேன். அடுத்ததாக கசகசா ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது மாதிரி ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அதை ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் பண்ண வச்சாலே சூப்பராக கசகசா ரெடி ஆகிரும். அண்டு மூன்றாவதாக பார்க்க போகிறது ஃபலூடா நூடுல்ஸ். ஃபலூடா அப்படிங்கும்போதே ஜெலி, கசகசா, நூடுல்ஸ் இது எல்லாம் தான் அதோட ஸ்பெஷலாகவே இருக்கும். நமக்கு சேமியா சேர்க்கலாம், சேமியா இல்லாத சந்தர்ப்பங்களில் இந்த நூடுல்ஸை வந்து இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ஸோ அதுக்காக வேண்டி அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கிறேன். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி. அண்ட் முக்கியமாக இதில் தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றே கா கப் அளவு தண்ணி. நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டீங்கன்னா அந்த பதம் வந்து நமக்கு மிஸ் ஆகிடும். ஸோ ஒன்றே கா கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி எதுவுமே இல்லாத மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அதுக்கப்புறமா ஸ்டவ்வில் வந்து நம்ம சட்டியை வச்சு பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வந்து கிளறு வரைக்கும் நீங்கள் ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு லேசாக இது மாதிரி கிளறி கொள்ளுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்ம இது மாதிரி கிளறிட்டு வரும்போது இந்த மிக்சிங் அப்படியே கட்டி பதமாக மாறும். இந்த சமயத்தில் ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ளுங்க. அதையும் விட முக்கியமாக கையை விடாமல் கிளறிட்டே இருங்க.
நீங்கள் கிளறிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த மாவு மிக்சிங் வந்து அப்படியே நல்ல திக்னஸாக வரும். ஸோ நீங்கள் ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு இது மாதிரி கைவிடாமல் கிளறிட்டே இருக்கும்போது இந்த மஸ்கட் தொதலெல்லாம் நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த சட்டியில் இருக்கிறது எல்லாத்தையுமே ஒரு போல் வடிவத்திலையோ அப்படி இல்லாட்டி நல்ல ஒரு திக்னஸாக இருக்கும் இல்லையா? இந்த வீடியோவில் பார்க்குற நேரம் எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கே விளங்கியிருக்கும். அந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய பாத்திரத்தில் ஐஸ் தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நல்லாவே கூலாக இருக்கிற மாதிரியான தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அதுக்கப்புறமா நம்ம எடுத்திருக்கிற இந்த கோர்ன்ஃப்ளா மிக்சிங்கை வந்து எல்லாத்தையுமே சேர்த்து செட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நாம் இன்றைக்கி இந்த நூடுல்ஸ் செய்ய போகிறது ஒரு இடியப்பம் செய்கிற உரலில் தான் செய்ய போகிறோம். ஸோ நாம் செஞ்சிருக்கிற இந்த கோர்ன்ஃப்ளா மிக்சிங்கை அதோட சூடு குறையிறதுக்கு முதல் இது மாதிரி உரலுக்கு மாற்றிக்கொள்ளுங்க. நீங்கள் எல்லாத்தையுமே ஒரேடியாக போட்டுடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிங்க அப்படின்னா பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது மாதிரி லேசான முறையில் அதை பிழிஞ்சிட்டிங்க அப்படின்னா நூடுல்ஸ் வடிவத்தில் அது வந்து தண்ணிக்குள்ளே விழும்போதே நல்லாவே செட் ஆகி வந்துடும். ஸோ நம்ம எடுத்திருக்கிற எல்லா கோர்ன்ஃப்ளா மிக்சிங்கையுமே இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா சூப்பரான இந்த ஃபலூடா நூடுல்ஸ் வந்து ஈஸியாக ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே நீங்கள் அசால்ட்டாக செஞ்சிடலாம். கோர்ன்ஃப்ளா எல்லாத்தையுமே பிழிஞ்சு விட்டதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அதை ரெஸ்ட் பண்ண விட்டுடுங்க. பொதுவாக இது ஃபலூடாக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி சேமியா தான் சேர்ப்பாங்க. பாயாசம், ஃபலூடா இது மாதிரி நீங்கள் கடைகளில் பார்த்துருப்பீங்க. நூடுல்ஸ் வடிவத்தில் இருக்கும். பட் நூடுல்ஸை விட நல்லாவே சின்ன மெல்லிய பருமனாக தான் இது இருக்கும். இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இதை வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக நம்ம செஞ்சிருக்கிற இதே இன்ஸ்டன்ட் ஃபலூடா நூடுல்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் வாட்டரில் போட்டதுக்கு அப்புறமா நல்லாவே செட் ஆகி ஒரு நூடுல்ஸ் வடிவத்திலே வந்துட்டுது. ஸோ தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வடித்து எடுத்துடலாம். இந்த ஃபலூடா நூடுல்ஸை நீங்கள் நோன்பு காலங்களில் ஒரு டூ வீக்ஸுக்குனாலும் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வச்சிருந்த ஜெல்லி நல்லாவே செட் ஆகி வந்துருந்தது. ஸோ அதை வந்து ஃபலூடாக்காக வேண்டி சின்ன சின்ன பெட்டி வடிவத்தில் தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். பொதுவாக எப்போவுமே ஃபலூடாக்கு வந்து ரெட் கலர் ஜெல்லி எடுத்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதே சமயம் ஃபலூடாவோட கலர் வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு அது பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த ஜெல்லியை பார்க்கும்போதே எந்த அளவுக்கு அது செட் ஆகி வந்திருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்ததாக மில்கில் எப்படி ஃபலூடா செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோவில் பார்க்குற இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தான் ஃபலூடா செய்ய போகிறேன். முதலாவதாக ஒரு பிளெண்டர் கப் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வந்து நம்ம எடுத்திருக்கிற கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்கொள்ளலாம். அண்ட் அது கூடவே நம்ம செஞ்சிருந்த ரோஸ் சிரப்பில் சரியாக ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ஃபலூடோட கலர் வந்து நமக்கு ஒழுங்காக கிடைக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அளவுகளை வந்து சரியாக பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க், அதாவது மில்க் மைட், அது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் மில்க் மைட் சேர்க்க இல்லை அப்படின்னா தாராளமாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம செய்ய போகிற ஃபலூடா திக்னஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். அண்ட் முக்கியமாக நல்ல க்ரீமி டெக்ஸ்சரில் வரணும் அப்படின்னா இது மாதிரி கொஞ்சம் போல் ஐஸ் க்யூப் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நோன்பு காலங்களில் கஷ்டமே படாமல் பத்து நிமிஷத்தில் இந்த ஈஸியான ஃபலூடாவை செஞ்சிடலாம். இந்த வீடியோவில் பார்க்கும்போது இது எந்த அளவுக்கு க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முதல்ல கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சிருக்கிற ஃபலூடா நூடுல்ஸ், அதே மாதிரி கசகசா அண்ட் அது கூடவே நம்ம செஞ்சிருக்கிற ஜெல்லி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த அளவுகள் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். பொதுவாக கசகசா அண்ட் அதே மாதிரி ஃபலூடா நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா ஃபலூடா குடிக்கும்போது அதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபலூடாக்கு மேலே ஐஸ்கிரீம் கொஞ்சம் வைப்பாங்க. அதுவுமே வெனிலா ஐஸ்கிரீம் வச்சு இந்த ஃபலூடா குடிக்கும்போது எல்லாம் ஒரு அமிர்தமாக இந்த ஃபலூடா நமக்கு இருக்கும். ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். குடிக்கும்போது இந்த நட்ஸ் எல்லாம் கடிப்படும் போதும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக பிஸ்தா கொஞ்சம் சேர்த்திருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக மில்க் எதுவுமே இல்லாமல் நல்ல க்ரீமி டெக்ஸ்சரில் எப்படி ஃபலூடா செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முன்ன காட்டின அதே கிளாஸில் ரெண்டு கப் அளவுக்கு தான் ஃபலூடா செய்ய போகிறேன். இது மாதிரி பிளெண்டர் ஜார் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு நல்ல சில்லான கூழ் தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே நம்ம செய்ய போகிற ஃபலூடா நல்ல திக்னஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க், அதாவது மில்க் மைட் சேர்த்துக்கொள்ளலாம். அண்ட் இதெல்லாம் வந்து மில்க் பவுடர், இந்த கண்டென்ஸ் மில்க் எல்லாமே சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீமி டெக்ஸ்சரில் நமக்கு கிடைக்கும். அண்ட் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம செஞ்சிருக்கிற ரோஸ் சிரப்பும் சேர்த்து, அண்ட் இதுக்கு வந்து முக்கியமான ஸ்பெஷலாக சேர்க்க போகிறது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஐஸ்கிரீம் அண்ட் அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்துக்கொள்ளலாம். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஐஸ் கியூபும் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம மில்கில் செய்யும்போது இந்த ஃபலூடா எந்த அளவுக்கு நல்ல திக்னஸான ஒரு டெக்ஸ்சரில் கிடைச்சிதோ அதே டெக்ஸ்சரில் தான் இந்த மில்க் இல்லாமல் செஞ்சிருக்கிற ஃபலூடாவுலையுமே கிடைச்சிருக்குது. நான் உங்களுக்கு நல்லாவே தெளிவாக விளங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பாலில் சேர்த்திருக்கிறேன். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கியிருக்கும் எந்த அளவுக்கு திக்னஸாக நல்ல அழகான க்ரீமி டெக்ஸ்சரில் கிடைச்சிருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சிருந்த ஃபலூடா நூடுல்ஸ், அதே மாதிரி கசகசா அண்ட் நம்ம செஞ்சு வச்சுருந்த ஜெல்லி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதே மெத்தடில் உங்களுக்கு மில்கில் வேணாலும் செய்யலாம், அதே மாதிரி மில்க் இல்லாட்டியும் செய்யலாம். இந்த ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் சந்திக்கலாம். So take care, bye.